Hi everyone, welcome to Nidha Samayal. Nidha சமையல்ல நம்ம நம்மளோட ஸ்பெஷல் என்னன்னா வாழைப்பூ வடை வித் தேங்காய் சட்னி. அடுத்தது இட்- இட்லி வித் பொடி. பொடி நம்ம டிஃப்ரெண்ட் ஷேப்ஸாக தூவி விட்டுருக்காங்க. இது வந்து சில்லி இட்லி, இது கொஞ்சம் பொரி. இது எல்லாமே தொட்டு சாப்பிட நம்மளுக்கு வேணும்ல, அதுக்கு சட்னி. அது மட்டுமா, பா- ரெண்டு பாயில்டு எக்ஸ் இருக்கு, பிஸ்தா இருக்கு, பாதாம் இருக்கு, முந்திரி பருப்பு இருக்கு, கூ- கூட டை ட்ரை கிரேப்ஸ் இருக்குது, கூட வாழைப்பழம். இதுதான் நம்மளோ நம்மளோட வாழைப்பூ ஸ்பெஷலா வாழைப்பூ ஸ்பெஷல். Thank you for வாட்சிங்.